ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி 4 படி அரிசியில் மஸ்ரூம் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். செய்ய தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, மஸ்ரூம், பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், நெய், எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக போடும்போது சொல்கிறேன் எவ்வளோ மெஷர்மெண்ட்டு அப்படின்னு. இப்போது 600 ml கடலெண்ணெய் போட்டுக்கோங்க. 100 ml நெய் போட்டுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயையும் நெய்யையும் போட்டுக்கோங்க. எண்ணெய் நெய்யும் சூடானதுக்கப்புறமா ஏலக்காய் 12 ஏலக்காய், மராட்டி மொக்கு 10, பிரியாணி இலை 12 எல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு பச்சை மிளகாய் காம்பை எடுத்துட்டு சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 25 பச்சை மிளகாயை போட்டுட்டேன். நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எப்படி நல்லா வெடித்து வருது பாருங்கள். வெடிக்கும் போதே நல்லா அந்த ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு, பச்சை மிளகா வாசனை. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 1 கிலோ 200 கிராம் வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலை போட்டிருக்கேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 1 கிலோ தக்காளியை இந்த மாதிரி லேஸ் டைப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு கட்டு புதினா, 1.5 கட்டு கொத்தமல்லி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா, பட்டை வகைகள் இதை ஒரு பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. வரமிளகாத்தூள் ஒரு 25 கிராம் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடா சக்தி மசாலாவை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கீழே அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 100 கிராம் இஞ்சி, 150 கிராம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நாம் ஏன் இஞ்சி பூண்டு ஸ்டார்டிங்லேயே சேர்த்துக்கல அப்படின்னா, அதை சேர்க்கும்போது கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்க்கும்போது கீழே அடி பிடிக்காது, ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், வாசமும் நல்லா சூப்பராக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க இஞ்சி பூண்டை. இப்போது இதில் 1/4 கிலோ கேரட்டு, 200 கிராம் பீன்ஸை கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். கேரட்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுலேயே 4 பாக்கெட் மஸ்ரூமு, ஒரு பாக்கெட் 50 ரூபா, 4 பாக்கெட் வாங்கினேன். பச்சை பட்டாணி 1/4 கிலோவை ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். கடைசியாக அதோட ஒரு பாக்கெட்டு சக்தி பிரியாணி மசாலா போட்டிருக்கேன் இன்றைக்கி நான். உங்கள் வீட்டில் எந்த பிரியாணி மசாலா இருக்கோ அதை போட்டுக்கோங்க.
அம்மா கண்ணை மூடி, அம்மா கண்ணை மூடி எனக்கு.
வீட்டில் அரைச்ச மசாலா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போது தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 4 படி அரிசிக்கு 3 பாக்கெட் தயிர் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்க தயிராக இருந்தால் ஒரு 300 தயிர் ஊற்றினா போதும். ரொம்ப புளிக்கக்கூடாது தயிர், கரெக்டான அளவில் இருக்கணும். போட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போது எல்லா பொருளையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. தண்ணி ஊற்றிடலாம் வாங்க. நான் இந்த படியில் தான் அரிசி 4 படி அரிசி எடுத்திருக்கேன். 4 படி அரிசிக்கு புது அரிசியாக இருந்தால் 8 படி ஊற்றினா போதும். பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அரை படி எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க. ஏன்னா பழைய அரிசி வேக லேட்டாகும். பித்தளை படியில் 4 படி அரிசி எடுத்திருக்கேன். தண்ணியை ஊற்றிட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சு கழனியை கீழே ஊற்றிடுங்க. ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எல்லா அரிசியும் போட்டுடலாம். போட்டுட்டு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு
2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க. குக் பண்ணும்போது
தண்ணி இந்த மாதிரி இஞ்சி வந்துடும். இஞ்சி வந்ததுக்கப்புறம் 3 லெமனை புழிஞ்சு அதில் உள்ள விதையை எடுத்துட்டு சாறை மட்டும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தட்டை போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் தம் போட்டிங்கன்னா சூப்பரான மஸ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிரும். இந்த பிரியாணி தம்பி பர்த்டேக்கு நாங்கள் வீட்டிலையே பண்ணினோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இதே மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.